பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. நேற்று கவுந்தப்பாடி பகுதியிலிருந்து பிரகாஷ் அப்படிங்கிற விவசாயி நம்ம கடைக்கு வந்திருந்தார். வரும்போதே ஒரு அட்டையில் தர்பூசணி நாற்றுக்களை கொண்டு வந்திருந்தார். வந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, இங்கே பாருங்க, இந்த இலைகள்லாம் கருகி போயிருக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி சூடோமோனஸ் விரிடி பேசுலோமைசஸ் எல்லாம் மேலே தெளிச்சு விட்டோம், தெளிச்சதுனால இந்த இலைகள் கருகி போயிருச்சு அப்படின்னு சொன்னார். ஆனால் 100% இது வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம 6 வருஷமாக இந்த மருந்துகளை விவசாயிகளுக்கு கொடுத்து தெளிச்சிட்டு இருக்காங்க. இதுவரையிலும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. நீங்கள் ஏதாவது பண்ணியிருப்பீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி அவரை திருப்பி சமாதானப்படுத்தி அனுப்பிச்சி விட்டுருந்தோம். மறுபடியும் இன்னைக்கு காலையில் அவர் என்னைய கூப்பிட்டார். கூப்பிட்டு என்னன்னாருன்னா, அண்ணா தவறு என் மேலே இருக்கு, இந்த மருந்து அடிக்கிறதுக்கு 2 நாள் முன்னாடி பச்சை மருந்து அப்படிங்கிற களைக்கொல்லி மருந்தை நான் தெளித்து விட்டுட்டு அந்த டேங்கை வச்சுட்டேன். அடிக்கும்போது மட்டும் ஒரு 2 டைம் சும்மா ரப்பாக கழுவி அடித்ததுனால தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்குது அப்படின்ட்டு நான் நர்சரிக்காரரை கேட்டேன். அவரு தான் எனக்கு சொன்னார், இந்த மாதிரி லைட்டாக ஒரு தாட்டி கழுவிட்டு அப்படி அடிச்சிங்கனாவே இந்த மாதிரி கருகி போகும், அவர் சூடோமோனஸ் கொடுத்ததுனால இந்த பிரச்சனை வராது அப்படின்னு அந்த நர்சரிக்காரரும் அவர்கிட்ட பிரகாசனன்ட்ட எடுத்து சொன்னதுனால அவர் உணர்ந்துட்டு, அண்ணா இது உங்கள் சூடோமோனஸ் மேலே தப்பு கிடையாது, நான் மருந்து பெட்டியை சரியாக கழுவாதனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்குது அப்படின்னு சொன்னார். அவரும் 2 டைம் கழுவினார். தயவு செய்து விவசாயிகள் இயற்கை விவசாயம் ரசாயன விவசாயம் பண்ணுறவங்க முடிந்த வரலும் ஒரு 2500 ரூபாயில் ஒரு பேட்டரி ஸ்ப்ரேயர் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கனாவே இதுக்கு தனியாக ஒன்றை வச்சுக்கோங்க, அதுக்கு தனியாக ஒன்றை வச்சுக்கோங்க. அப்படி என்னால் முடியாது அப்படின்னா நல்லா கழுவி 2 டோஸ் சும்மா எம்டியாக அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கனாவே இந்த பிரச்சனை வராது. பயோ பொறுத்தளவுக்கு நான் ஆணித்தரமாக இந்த இடத்துல ஒன்றை பதிவு பண்ணுறேன். என்னன்னா, நம்ம கொடுக்குற மருந்து பயோவில் நம்ம மாற்றி கொடுத்துட்டோம். புழுவுக்கு கொடுக்க வேண்டிய மருந்து வண்டுக்கு கொடுத்துட்டோம், வண்டுகளுக்கு கொடுக்க வேண்டிய மருந்து சருகு நோய் கொடுத்து, அப்படி தவறுதலாக ஒருவேளை நாங்கள் மாற்றி கொடுத்தாலும் இந்த மருந்து ஒன்று கேட்கும், இல்லைன்னா கேட்காத போகும். 100% பக்க விளைவுகளை பயிருக்கு ஏற்படுத்தாது. கருகி போகிறது, காஞ்சி போகிறது, பூ கொட்டி போகிறது, காய் கொட்டி போகிறது, இந்த மாதிரி எக்காரணத்தை கொண்டும் ஏற்படுத்தாது. நீங்கள் 1 லிட்டர் என்ன 100 லிட்டர் சூடோமோனஸை ஒரே செடிக்கு நீங்கள் தெளிச்சிங்கனாலும் அது எந்த விதத்திலையும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத அடித்து ஆணித்தரமாக இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். இது எல்லாமே ஒரு விலை உயர்ந்த இன்டோர் பிளான்ட்டு.
இந்த செடிகளுக்கு நம்ம அப்படியே சூடோமோனாஸ் முழுசாக தண்ணியே கலக்காமல் அடித்து உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன். 1% கூட பாதிக்காது. கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இது சூடோமோனாஸ், நம்ம கடையிலேருந்து எடுத்த சூடோமோனாஸ் புது இது. சூடோமோனாஸ் ஃபுல்லாகவே இதில் ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றலை, ராவாக ஊற்றிருக்கு. செடிகள் மேலே அப்படியே தெளிக்கலாம், பயப்படாத தெளிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு செடியும் நான் 1500 2000 ரூபாய்க்கு நான் வாங்கி வச்சுருக்கிறேன் கடையில். அதனால் தைரியமாக தெளிக்கிறோம். எந்த விதத்திலையும் 100% பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது. பயோ மருந்தை பொறுத்தளவுக்கு ஒன்று கேட்கும், இல்லைன்னா கேட்காத போகும். எக்காரணத்தை கொண்டும் அந்த செடி கருகி போகிறதோ, இலைகள் வாடி போகிறதோ, அழுகி போகிறதோ, இந்த மாதிரி பிரச்சனைகளை பயோ மருந்து பண்ணவே பண்ணாது. கொஞ்சம் க்ளோஸ் வாங்க, அப்படியே ஃபுல்லாகவே சூடோமோனாஸை அப்படியே ஒரு செடிக்கு ஃபுல்லாகவே ஊற்றி விட்டுறலாம். நீங்கள் 2 நாள் கழித்து கூட வந்து கூட பாருங்கள். நீங்கள் ஒரு செடியை வீட்டுக்கே கூட நீங்கள் அடித்து பார்த்தீங்கனாலும் எக்காரணத்தை கொண்டும் இது பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது. இந்த மாதிரி வந்து தவறுதலாக இன்னொருத்தர் தூண்டி விட்டு அந்த மருந்து அடிச்சு தான் ஆச்சு இப்படி ஆச்சுன்னா நீங்கள் நம்ப வேண்டாம். இந்த மாதிரி நிறைய வதந்திகளை கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்களும் ட்ரையல் பாருங்கள். அப்படி ஆச்சு அப்படின்னா அதுக்கு நான் முழு உத்தரவாதத்தை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.